வணக்கம். நாம இப்போ எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரம் அருகே உள்ள ராமலிங்கப்பட்டி என்னும் கிராமத்திற்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கிராமத்தில் என்ன மிகவும் பிரசித்தி பெற்று பார்த்தீங்கன்னா, பாதாள செம்பு முருகன் ஆலயம் இந்த ஊரில் தாங்க அமைந்துள்ளது. வாங்க, இந்த ஆலயத்தை பற்றி முழு தகவலையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கோயிலோட ரெனோவேஷன், அதாவது இப்போ தான் இந்த கட்டிட வேலைலாம் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா இந்த ஆலயம் இப்போ வந்து மிகவும் பிரசித்தி பெற்று வருகிறது. அதனால பக்தர்களும் வருகையும் அதிகமாக இப்போ இந்த ஆலயத்தில் உள்ளதுங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா என்ன பிர விசேஷம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முருகரின் கருவறை பார்த்தீங்கன்னா எப்பவுமே மலை மேலே இருக்கும், இல்லை குன்று இருக்கும்லாம் முருகன் இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா கருவறை பார்த்தீங்கன்னா பூமிக்கு அடியில் பதினாறு அடி ஆழத்தில் இந்த கருவறை அமைந்துள்ளதுங்க. ப பூமிக்கு கீழே பார்த்தீங்கன்னா செம்புவால் ஆன முருகர் எட்டுக்கு எட்டு என்ற அடியில் இந்த ஆலய கருவறையில் முருகன் விட்டிருக்கிறாருங்க. அதனால தாங்க இதுக்கு பாதாள ச செம்பிலான முருகன் சிலை என்று பெயரும் வந்தது. கோயில் நுழையும் போதே பார்த்தீங்கன்னா பன்னெண்டு அடி உயரத்தில் பார்த்தீங்கன்னா சங்கிலி கற்பம் சிலை இருக்குங்க. உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா சங்கிலி கற்பம் சிலை முருகர் ஆலயத்தில் அமைந்துள்ளது இங்கே மட்டும்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜலகண்டேஸ்வரர் நமக்கு காட்சி தருவாருங்க. அவர் ஜலத்தில், அதாவது தண்ணீர்லேயே நமக்கு காட்சி தரக்கூடியவர் என்பதற்காக தான் அவரை நம்ம ஜலகண்டேஸ்வரர் என்று அழைக்கிறோம். இவரை தாண்டி அப்படியே நாம கோயிலுக்கு செல்லும்போது பார்த்தீங்கன்னா கால பைரவரையும் காணலாங்க. அப்படியே கால பைரவர் தரிசனம் சென்று உள்ளே போனீங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பாதாள செம்பு முருகரை தரிசிக்க பாதாளத்தில் இறங்கி நடந்து போகிற மாதிரி படி அமைச்சிருக்காங்க. அதில் நீங்கள் அப்படியே போய் ஒரு ஒருத்தர தரிசனம் செய்யலாங்க. இது அந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா சாமி தரிசனம் வச்சு ஒரு விபூதி தராங்க. அந்த விபூதி பார்த்தா மிகவும் விசேஷமானது கூறப்படுகிறதுங்க. அதாவது பதினெட்டு வகையான மூலிகைகளை கொண்டு இந்த திருநூறு தயாரிக்கப்படுகிறதாக கூறப்படுகிறதுங்க. இந்த திருநூறு பார்த்தீங்கன்னா அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை, சஷ்டி, செவ்வாய்க்கிழமை ஆகிய நாட்களில் மட்டுமே கொடுக்கப்படுகிறது. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா கருங்காலி மாலை, அதாவது உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா கருங்காலி மாலை ரொம்ப ஃபேமஸானது இந்த ஆலயத்தில் இருந்தாங்க. ஒரிஜினல் கருங்காலி மாலை இங்கே தாங்க கிடைக்கிறது. ஸோ நீங்கள் பழனிக்கு வரவங்க கண்டிப்பாக இந்த ஆலயத்தில் ஒரு தரிசனம் செய்யுங்க.